ஒழுக்கத்தின் மூன்று பகுதிகள். ஒரு பள்ளிச் சிறுவனை குறித்த கதை ஒன்று உண்டு. அதில் அவனிடம் தேவன் எப்படிப்பட்டவர் என்கிற கேள்வி கேட்கப்பட்ட போது அவனுடைய பதில் இவ்வாறாக இருந்தது. தனக்கு தெரிந்த வரையில் தேவன் என்பவர் யாராவது சந்தோஷமாக எதையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களா என்று நோட்டமிட்டு அவர்களை தடுக்க நினைக்கிற ஒருவர் என்று அவன் கூறினான். பல மனிதர்களுடைய எண்ணத்தில் ஒழுக்கம் என்ற அந்த வார்த்தை இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை தான் எழுப்புகிறதோ என்று நான் அஞ்சுகிறேன். தங்களுடைய வாழ்க்கையில் குறுக்கிடுகிற ஒன்று தாங்கள் சந்தோஷமாக இருக்கின்ற நேரங்களையெல்லாம் தடுக்க முயற்சிக்கிற ஒன்று என்பதாக. ஆனால் உண்மையில் ஒழுக்கத்தின் விதிகள் எல்லாம் மனித இயந்திரத்தை ஓட்டுவதற்கான வழிமுறைகளாகும். ஒவ்வொரு ஒழுக்கத்தின் விதிமுறையும் அந்த இயந்திரத்தின் ஓட்டத்தில் அது பழுதடைவதையும் அழுத்தத்தால் கஷ்டப்படுவதையும் உராய்வதையும் தடுப்பதற்காகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் தான் இந்த விதிமுறைகள் தொடக்கத்தில் நம்முடைய எல்லா இயல்பான விருப்பத்திலும் எப்போதும் குறுக்கிடுகிறவைகளாகவே தெரிகின்றன. எந்த ஒரு இயந்திரத்தையும் எப்படி பிரயோஜனப்படுத்துவது என்று உங்களுக்கு கற்பிக்கப்படும் போது அதை நமக்கு கற்பிப்பவர் தொடர்ந்து வேண்டாம், அப்படி செய்யாதீர்கள் என்று சொல்லிக்கொண்டே இருப்பதை காண முடியும். ஏனென்றால் பல வகையான காரியங்கள் உங்களுக்கு பார்ப்பதற்கு சரியாகவும் அந்த இயந்திரத்தை இயக்குவதற்கான இயல்பான வழியாகவும் தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவைகள் சரியான செயல்பாடு அல்ல. சில மனிதர்கள் ஒழுக்கத்தின் விதிகளை காட்டிலும் ஒழுக்கத்தின் லட்சியங்களையும் ஒழுக்கத்தின் கீழ்ப்படிதலை காட்டிலும் ஒழுக்கத்தின் குறிக்கோள்களையும் குறித்து பேச விரும்புவர். ஒழுக்கத்தில் பூரணத்தை நாம் ஒருபோதும் அடைய முடியாது என்கிற அர்த்தத்தில் பார்க்கும் பொழுது அது ஒரு லட்சியமாக இருக்கிறது என்பது உண்மைதான். அந்த வகையில் ஒவ்வொரு வகையான பூரணமும் மனிதர்களாகிய நமக்கு ஏற்ற ஒரு லட்சியமாய் இருக்கிறது. நாம் ஒரு பிழையே செய்யாத கார் ஓட்டுநராகவோ அல்லது ஒரு பூரணமான டென்னிஸ் விளையாட்டு வீரராகவோ அல்லது ஒரு நேர்கோட்டை மிக துல்லியமாக வரைபவராகவோ இருக்கவே முடியாது. ஆனால் ஒழுக்கத்தில் பூரணத்தை ஒரு லட்சியம் என்று கூறுவது இன்னொரு வகையில நம்மை மிகவும் தவறாக வழிநடத்தக்கூடும். ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட பெண்ணையோ ஒரு வீட்டையோ ஒரு கப்பலையோ அல்லது ஒரு தோட்டத்தையோ தனக்கு ஏற்ற லட்சியமாக கூறும்பொழுது அவர் ஒரு முட்டாளாக இருந்தாலொழிய மற்ற எல்லோருக்கும் அதே லட்சியம்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணமாட்டார். இப்படிப்பட்ட காரியங்களில் நமக்கு வெவ்வேறான விருப்பங்களும் அதன் காரணமாக வெவ்வேறான லட்சியங்களும் வைத்திருப்பதற்கு நமக்கு உரிமை உண்டு. ஆனால் ஒழுக்கச் சட்டங்களை கடைபிடிப்பதில் மிகவும் கடினமாக முயற்சிக்கும் ஒரு மனிதனை உயர்ந்த லட்சியங்களையுடைய மனிதர் என்று விவரிப்பது ஆபத்தானது. ஏனென்றால் பூரண ஒழுக்கம் என்பது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பம் என்றும் அதில் மற்றவர்களும் பங்குள்ளவர்களாயிருக்கும்படி அழைக்கப்படவில்லை என்றும் நினைக்கும்படியாக அது உங்களை வழிநடத்தக்கூடும். இது ஒரு ஆபத்து விளைவிக்கக்கூடிய தவறாகும்.
நம் கார் ஓட்டும் பொழுது மிகச்சரியாக கியர் மாற்றுவது என்பது சாதிக்க முடியாத ஒன்றாயிருப்பதைப் போல மிகச்சரியான நடத்தை என்பதும் சாதிக்க முடியாததாக இருக்கலாம். ஆனால் மிகச்சரியான கியர் மாற்றுதல் தான் அந்த காருக்கு ஏற்றது என்ற எல்லா ஓட்டுநர்களுக்கும் அந்த காரினுடைய இயல்பே பரிந்துரைக்கிற ஏற்றுக்கொள்ளப்பட்ட லட்சியமாயிருப்பது போல மிகச்சரியான நடத்தை என்பது மனித இயந்திரத்தின் இயல்பே எல்லா மனிதர்களுக்கும் பரிந்துரைத்த ஒரு மிக தேவையான ஏற்ற லட்சியமாயிருக்கிறது. மேலும் ஒருவர் தன்னைத்தானே மிகச்சிறந்த லட்சியமுள்ள ஒரு மனிதராக எண்ணிக்கொள்வது அதை காட்டிலும் மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் அவர் ஒரு சில பொய்களை மட்டும் கூறலாம் என்று நினைப்பதற்கு மாறாக பொய்யே கூறக்கூடாது என்று முயற்சிக்கிறார். அல்லது மிகவும் அரிதாக விபச்சாரத்தில் ஈடுபடலாம் என்ற எண்ணத்திற்கு மாறாக விபச்சாரத்தில் ஈடுபடவே கூடாது என்றும் மற்றவர்களை மிதமாக கொடுமைப்படுத்தலாம் என்ற சிந்தனைக்கு மாறாக கொடுமைப்படுத்தவே கூடாது என்றும் அவர் முயற்சிக்கிறார். இது உங்களை ஒரு அகங்காரம் உள்ளவராக மாற்றுவதற்கும் உங்களுடைய இந்த உயர்ந்த குறிக்கோளுக்காக நீங்கள் மற்றவர்களால் பாராட்டப்படுவதற்கு தகுதியுடைய ஒரு விசேஷித்த நபராக உங்களை நீங்களே நினைப்பதற்கும் வழிநடத்தும். உண்மையில் இது நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு கணக்கை செய்யும்போது அதை சரியாகச் செய்ய முயற்சிப்பதற்காகவே மற்றவர்களிடத்திலிருந்து பாராட்டு எதிர்பார்ப்பது போன்றதாகும். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் ஒரு பூரணமான கணிதம் என்பது ஒரு லட்சியத்தை போன்றது. நீங்கள் நிச்சயமாகவே அதில் சில கணக்குகளை செய்யும் போது சில தவறுகள் செய்யக்கூடும். ஆனால் ஒவ்வொரு கணக்கின் ஒவ்வொரு படியையும் மிக துல்லியமாக செய்ய முயற்சிப்பது பெரிய விஷயம் ஒன்றுமில்லை. அப்படி செய்ய முயற்சிக்காமல் இருப்பது முட்டாள்தனமாகும். ஏனென்றால் ஒவ்வொரு தவறும் பின்னர் ஒரு பிரச்சனையை உருவாக்கும். இதே வகையில் ஒவ்வொரு ஒழுக்கக்கேடும் அநேகமாக மற்றவர்களுக்கும் நிச்சயமாக உங்களுக்கும் பின்னர் ஒரு பிரச்சனையை உருவாக்கும். லட்சியங்கள் மற்றும் குறிக்கோள்களை குறித்து பேசுவதற்கு பதிலாக விதிகளையும் கீழ்ப்படிதலையும் குறித்து நாம் பேசும்போது நமக்கு நாமே இந்த உண்மைகளை ஞாபகப்படுத்திக் கொள்ள உதவுகிறோம். இப்போது நாம் ஒரு படி மேலே செல்லலாம். மனித இயந்திரம் தவறாக செயல்படுவதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, தனிப்பட்ட மனிதர்கள் ஒருவரிடமிருந்து மற்றவர் பிரிந்து செல்லுவது அல்லது மற்றவர்களை ஏமாற்றுவதன் மூலமாகவும் கொடுமைப்படுத்துவதின் மூலமாகவும் ஒருவர் மேலொருவர் மோதி ஒருவரை ஒருவர் சேதப்படுத்துவது ஆகும். மற்றொரு வழி எதுவென்றால் ஒரு மனிதனுக்கு உள்ளே இருக்கிற காரியங்கள் தவறாக செயல்படுவது. அதாவது அந்த மனிதனுடைய வெவ்வேறு பகுதிகளும் அவருடைய வித்தியாசமான திறன்கள் மற்றும் விருப்பங்கள் போன்றவைகள் ஒன்றிலிருந்து மற்றது பிரிந்து செல்லுவது அல்லது ஒன்றினுடைய செயல்பாட்டில் மற்றொன்று குறுக்கிடுவது ஆகும்.
ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் அணிவகுத்து செல்லுகின்ற ஒரு கப்பல் படையின் கப்பல்களாக நம்மை நீங்கள் சிந்தித்துப் பார்ப்பீர்களானால் நீங்கள் இந்த கருத்தை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இந்த பயணம் வெற்றிகரமாக முடிய வேண்டுமானால் முதலாவதாக இந்த கப்பல்கள் ஒன்றோடொன்று மோதி ஒன்றின் வழியில் ஒன்று வராமல் இருக்க வேண்டும். இரண்டாவதாக அவை ஒவ்வொன்றும் கப்பல் பிரயாணத்துக்கு ஏற்றதாகவும் அவைகளுடைய பொறி இயந்திரங்கள் நல்ல நிலைமையிலும் இருக்க வேண்டும். பார்க்க போனால் இவை இரண்டில் எந்த ஒன்று இல்லாவிட்டாலும் மற்றொன்றும் இருக்க முடியாது. இந்த கப்பல்கள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டே இருந்தால் அவைகள் கப்பல் பிரயாணத்துக்கு ஏற்றவைகளாக நீண்ட நாட்கள் இருக்க முடியாது. அதே சமயத்தில் அவைகளுடைய திசை மாற்றும் கியர்கள் பழுதடைந்து விட்டால் அவைகளால் மற்ற கப்பல்களின் மீது மோதுவதை தவிர்க்க முடியாது. வேண்டுமானால் நீங்கள் மனித குலத்தை ஒரு இசை வாசிக்கின்ற இசைக்குழுவாக நினைத்துக் கொள்ளுங்கள். அது நன்றாக செயல்பட இரண்டு காரியங்கள் தேவைப்படுகின்றன. ஒவ்வொருவருடைய இசைக்கருவியும் டியூன் செய்யப்பட்டிருக்க வேண்டும் மற்றும் அவை ஒவ்வொன்றும் மற்ற எல்லா கருவிகளோடும் ஒத்திசைந்து இருக்கும்படியாக சரியான நேரத்தில் வாசிக்கப்பட வேண்டும். ஆனால் ஒரு காரியத்தை நாம் இன்னும் கருத்தில் கொள்ளவில்லை. அந்த கப்பல் படை எங்கு செல்ல முயற்சிக்கிறது என்றோ அல்லது அந்த இசைக்குழு எந்த இசையை வாசிக்க முயற்சிக்கிறது என்றோ நாம் கேட்கவில்லை. அந்த இசைக்கருவிகள் அண்டி அனைத்தும் டியூன் செய்யப்பட்டிருக்கலாம். அவையெல்லாம் சரியான நேரத்தில் வாசிக்கப்பட்டிருக்கலாம். இருந்தாலும் கூட அது ஒரு நடனத்துக்கான இசையை வழங்க வேண்டும் என்று அழைக்கப்பட்டிருக்கும் போது ஒரு இறுதிச் சடங்கில் வாசிக்கப்படும் இசையை வாசித்தால் அந்த நிகழ்ச்சி வெற்றியடைய முடியாது. அதுபோல எவ்வளவுதான் நன்றாக அந்த கப்பற்படை பயணித்தாலும் அது நியூயார்க் போய் சேருவதற்கு பதிலாக கல்கத்தாவில் வந்து சேர்ந்தால் அதனுடைய பயணம் தோல்வியடைந்துவிடும். அப்படியானால் ஒழுக்கம் என்பது மூன்று காரியங்கள் சம்பந்தப்பட்டதாக காணப்படுகிறது. முதலாவது, ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கிடையே நியாயமும் இணக்கமும் காணப்படுவது. இரண்டாவது, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உள்ளே இருக்கின்ற பகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டதாகவும் ஒன்றோடொன்று இசைந்து செயல்படுவதாகவும் இருப்பது. மூன்றாவது, ஒட்டுமொத்த மனித வாழ்க்கையின் பொதுவான நோக்கம் சம்பந்தப்பட்டதாக, அதாவது மனிதன் எதற்காக படைக்கப்பட்டான், அந்த முழு கப்பல் படையும் எந்த வழியில் போக வேண்டும், அந்த இசைக்குழுவின் இசையமைப்பாளர் அது எந்த இசையை வாசிக்க வேண்டும் என விரும்புகிறார் என்பதை குறித்ததாய் அது இருக்கிறது. இந்த நவீன உலகத்தில் உள்ள மனிதர்கள் எப்பொழுது பார்த்தாலும் அந்த முதல் காரியத்தை குறித்தே சிந்திக்கிறார்கள். ஆனால் மற்ற இரண்டு காரியங்களையும் மறந்து விடுகிறார்கள் என்பதை நீங்கள் கவனித்திருக்க முடியும். செய்தித்தாள்களில் மனிதர்கள் தாங்கள் கிறிஸ்தவ ஒழுக்க நிலையை அடையும்படியாக முயற்சி செய்து கொண்டிருப்பதாக சொல்லும்போது எதை சொல்லுகிறார்கள் என்றால், அவர்கள் தேசங்களுக்கு இடையிலும் வர்க்கங்களுக்கு இடையிலும் தனி மனிதர்களுக்கு இடையிலும் அன்பையும் நியாயத்தையும் நிலைநாட்டும்படியாக முயற்சிப்பதாகவே சொல்லுகிறார்கள். அதாவது அவர்கள் அந்த முதல் காரியத்தை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதன் ஒரு காரியத்தை குறித்து இவ்வாறாக இது தவறாக இருக்க முடியாது, ஏனென்றால் இது யாருக்கும் தீங்கு செய்யவில்லை என்று சொல்லும்போது அவர் அந்த முதல் காரியத்தை மட்டுமே சிந்திக்கிறார். தன்னுடைய கப்பல் அடுத்த கப்பலின் மீது மோதாமல் இருக்கும் வரைக்கும் தன்னுடைய கப்பல் எப்படி இருக்கிறது என்பது முக்கியம் அல்ல என்று அவர் நினைக்கிறார். அதுபோல இந்த ஒழுக்கத்தை குறித்து நாம் சிந்திக்கும் போது முதல் காரியமான சமூக உறவுகளிலிருந்து தொடங்குவது இயல்பான ஒன்றுதான். ஆனால் ஒரு வகையில் கெட்ட ஒழுக்கத்தின் விளைவுகள் அந்த வட்டத்துக்குள் மிகவும் வெளிப்படையாகவும் ஒவ்வொரு நாளும் நம்மை அழுத்துகிறதாகவும் உள்ளன. எவை என்றால் போர், வறுமை, ஊழல், பொய்கள் மற்றும் தரமற்ற வேலைகளாகியன. மேலும் நாம் முதல் காரியத்தை மட்டுமே பேசுவோம் என்றால் அதில் ஒழுக்கத்தை குறித்த கருத்து வேறுபாடுகள் மிகவும் குறைவாகவே இருக்கும். பெரும்பாலும் எல்லா மனிதர்களும் எல்லா நேரங்களிலும் ஒத்துக்கொண்ட ஒரு காரியம் எதுவென்றால், தத்துவார்த்த ரீதியாக மனிதர்கள் ஒருவருக்கொருவர் உண்மையாகவும் அன்பாகவும் உதவியாகவும் இருக்க வேண்டும் என்பதே. இப்படியாக இந்த காரியங்களை எல்லாம் வைத்து துவங்குவது இயல்பாக இருந்தாலும் ஒழுக்கத்தை குறித்த நம்முடைய சிந்தனை அந்த இடத்திலேயே நின்று போகுமானால் அதை குறித்து நாம் சிந்திக்காமல் இருப்பதே நல்லது. நாம் இரண்டாவது காரியத்துக்குள் கடந்து செல்லும் வரை, அதாவது ஒவ்வொரு மனிதனும் தனக்கு உள்ளாக சுத்தம் செய்து கொள்ளும் வரை நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறோம். அந்த கப்பல்களுக்குள் இருக்கிற பாகங்கள் எல்லாம் மிகவும் பழமையாகவும் திசை மாற்றவே முடியாத நிலையிலும் இருக்கும் பொழுது மற்ற கப்பல்களோடு மோதாமல் இருக்க எப்படி திசை மாற்ற வேண்டும் என்று அவைகளிடம் சொல்லுவதினால் என்ன நன்மை இருக்கப் போகிறது? சமூகத்திலே மனிதன் எவ்வாறாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சில விதிகளையெல்லாம் ஒரு காகிதத்தில் எழுதி வைத்துவிட்டு அதை கடைபிடிக்க முடியாதபடி நம்முடைய பேராசையும் கோழைத்தனமும் மோசமான மனநிலையும் சுயாகங்காரமும் தடுக்கும் என்று தெரிந்திருந்தோமானால் அவ்வாறாக எழுதி வைப்பதில் என்ன பயன் இருக்கிறது? நம்முடைய சமூகம் மற்றும் பொருளாதார அமைப்பை மேம்படுத்தும்படியாக நாம் சிந்திக்கக்கூடாது என்றோ அல்லது நன்றாக யோசிக்கக்கூடாது என்றோ நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. ஒரு தனி மனிதனுடைய தைரியம் மற்றும் அவனுடைய சுயநலமின்மையின் மூலமாக மட்டுமே எந்த ஒரு அமைப்பும் சரியாக செயல்பட முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளாத வரை இப்படிப்பட்ட எல்லா சிந்தனைகளும் வெறும் நிலவின் வெளிச்சம் மட்டுமே என்கிற அர்த்தத்தில்தான் சொல்லுகிறேன். இப்போதுள்ள அமைப்பின் கீழ் ஒரு சில குறிப்பிட்ட வகையான ஊழல்களையோ ஒடுக்குதலையோ அகற்றுவது சுலபமாக இருக்கலாம். ஆனால் மனிதர்கள் மோசடி செய்பவர்களாகவும் ஒடுக்குபவர்களாகவும் இருக்கும் வரை அவர்கள் எந்த ஒரு புது அமைப்பிலும் கூட தங்களுடைய பழைய ஆட்டத்தை தொடர்ந்து நடத்த புது வழிகளை கண்டுபிடிப்பார்கள். சட்டத்தின் மூலம் மனிதர்களை நல்லவர்களாக மாற்ற முடியாது.
அதே நேரம் நல்ல மனிதர்கள் இல்லாமல் நல்ல சமூகத்தை ஏற்படுத்த முடியாது. அதனால்தான் நாம் இரண்டாவது காரியத்தை அடுத்ததாக சிந்திக்க வேண்டும். அதாவது ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒழுக்கத்தை குறித்து. ஆனால் நாம் அந்த இடத்தோடு நிறுத்திவிடலாம் என்றும் என்னால் சிந்திக்க முடியவில்லை. பிரபஞ்சத்தை குறித்து வெவ்வேறு நம்பிக்கைகள் வெவ்வேறு நடைமுறைகளுக்கு வழிவகுக்கின்றன என்ற கட்டத்திற்கு நாம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறோம். அந்த இடத்தை அடையும் முன்பாகவே நின்றுவிடலாம் என்று நாம் நினைப்பது ஒரு விவேகமான செயலாக முதலில் தோன்றலாம். நாம் அதோடு நிறுத்திவிட்டு எல்லா உணர்வுள்ள மனிதர்களும் ஒழுக்கம் என்று ஏற்றுக்கொள்ளுகிற அந்த பகுதிகளை மட்டும் தொடர்ந்து செயல்படுத்துவது சரியாக தோன்றலாம். ஆனால் அப்படி நம்மால் செய்ய முடியுமா? மதம் என்பது உண்மையை குறித்த சரியாகவோ தவறாகவோ இருக்கக்கூடிய தொடர் அறிக்கைகளை உள்ளடக்கியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவைகள் உண்மையாக இருந்தால் மனித கடற்படையின் சரியான படகோட்டம் பற்றி ஒரு தொகுப்பு முடிவுகள் பின்பற்றப்படும். அவை தவறானவை என்றால் முற்றிலும் வேறுபட்ட தொகுப்பு பின்பற்றப்படும். உதாரணத்துக்கு, ஒரு காரியம் மற்ற மனிதர்களை சேதப்படுத்தாதவரை அது தவறல்ல என்று கூறிய அந்த மனிதனிடத்திற்கு நாம் திரும்புவோம். அவர் கப்பற்படையில் உள்ள மற்ற கப்பல்களை சேதப்படுத்தக்கூடாது என்று தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார். அதே நேரம் அவர் தன்னுடைய சொந்த கப்பலுக்குத்தான் என்ன செய்கிறார் என்பது தன்னுடைய சொந்த விவகாரம் என்றும் அவர் நிஜமாக நினைக்கிறார். ஆனால் அவருடைய கப்பல் அவருக்கு சொந்தமான சொத்தா இல்லையா என்பது ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை உண்டாக்குகிறதல்லவா? சொல்லப்போனால் என்னுடைய சொந்த மனதுக்கும் சரீரத்துக்கும் நான் தான் உரிமையுள்ள சொந்தக்காரனா அல்லது உண்மையான உரிமையாளருக்கு பொறுப்பாக இருக்க வேண்டிய ஒரு வாடகைக்கு குடியிருப்பவனா என்பது ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை உண்டாக்குகிறதல்லவா? ஒருவேளை மற்றொருவர் தன்னுடைய சொந்த நோக்கங்களுக்காக என்னை உருவாக்கி இருப்பாரானால் நான் எனக்கு மட்டுமே சொந்தமானவனாய் இருப்பதை காட்டிலும் இப்பொழுது எனக்கு நிறைய கடமைகள் இருக்கும். ஒவ்வொரு தனி மனிதனும் என்றென்றும் வாழப்போகிறான் என்று கிறிஸ்தவம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. இது உண்மையாக இருக்க வேண்டும் அல்லது தவறாக இருக்க வேண்டும். இப்பொழுது நான் ஒருவேளை எழுபது வருடங்கள் தான் வாழப்போகிறேன் என்றால் நிறைய காரியங்களை குறித்து நான் கவலைப்படுவதற்கு அவைகள் தகுதியற்றவைகளாயிருக்கின்றன. ஆனால் ஒருவேளை நான் என்றென்றும் வாழப்போகிறேன் என்றால் அவைகளை குறித்து நான் மிகவும் தீவிரமாக கவலைப்பட வேண்டிய அவசியமுடையவனாக இருக்கிறேன். ஒருவேளை என்னுடைய கோப குணமும் என்னுடைய பொறாமையும் படிப்படியாக மோசமடைகிறது என்று வைத்துக் கொள்வோம்.
அந்த படிப்படியாக மோசமாகிற நிலை எழுபது வருடங்களில் அவ்வளவு கவனிக்கத்தக்கதாக இருக்காது. ஆனால் ஒருவேளை அது ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக மோசமடையும் என்றால் அது உண்மையிலேயே நரகமாகத்தான் இருக்கும். மெய்யாகவே கிறிஸ்தவம் உண்மை என்றால் அந்த நிலை எப்படி இருக்கும் என்பதற்கு நரகம் என்ற வார்த்தை துல்லியமான மிகச்சரியான ஒரு சொல்லாகும். மேலும் சாவாமை சர்வாதிகாரத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் உள்ள வித்தியாசத்தோடு தொடர்புடைய மற்றொரு வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. தனி மனிதர்கள் எழுபது வருடங்கள் தான் வாழ்வார்கள் என்றால் ஆயிரம் வருடங்கள் நீடிக்கக்கூடிய ஒரு மாநிலமோ ஒரு தேசமோ அல்லது ஒரு நாகரீகமோ அந்த தனிநபரை காட்டிலும் மிகவும் முக்கியத்துவம் உள்ளதாய் காணப்படுகிறது. ஆனால் கிறிஸ்தவம் உண்மையாக இருக்குமானால் அந்த தனிநபர் மிகவும் முக்கியமானவர் மட்டுமல்ல, ஈடு இணையில்லாத வகையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக காணப்படுகிறார். ஏனென்றால் அவர் என்றென்றும் வாழப்போகிறவர். ஒரு தேசம் அல்லது ஒரு நாகரீகத்தினுடைய வாழ்வு காலத்தை அவருடைய நாட்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அது ஒரு கணம் மட்டுமே ஆகும். ஆக நாம் ஒழுக்கத்தை குறித்து சிந்திப்போம் என்றால் நாம் அந்த மூன்று துறைகளையுமே சிந்தித்தாக வேண்டும். மனிதனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு, ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளே இருக்கின்ற காரியங்கள், மனிதனுக்கும் அவனை உண்டாக்கின அந்த சக்திக்கும் உள்ள உறவு. இதில் முதலாவது காரியத்தை நாம் எல்லோரும் ஒத்துக்கொள்வோம். இரண்டாவது காரியத்தில் கருத்து வேறுபாடுகள் ஆரம்பித்து மூன்றாவதில் அவை தீவிரமடைகின்றன. மூன்றாவது காரியத்தை நாம் கையாளும் போதுதான் கிறிஸ்தவத்துக்கும் கிறிஸ்தவம் அல்லாத ஒழுக்கத்துக்கும் உள்ள முக்கியமான வேறுபாடுகள் வெளிவருகின்றன. இந்த புத்தகத்தின் மீதமுள்ள பகுதிகளை நான் கிறிஸ்தவ பார்வையை கருத்தில் கொண்டவனாய் கிறிஸ்தவம் உண்மையானது என்கிற கண்ணோட்டத்தில் முழு படத்தையும் பார்க்கப் போகிறேன்.